வணக்கம், வாழ்க வளமுடன். வருகிற ஞாயிற்றுக்கிழமை மதியம் ரெண்டு மணி முதல் நாலரை மணி வரைக்கும் கோயம்புத்தூரில் வாழ்க்கை ஒரு திருவிழா கொண்டாடுவோங்கிற தலைப்பில் ஒரு முற்றிலும் இலவசமான பயிற்சி வகுப்பு நடக்குது. அந்த பயிற்சி வகுப்பில் என்ன விஷயம் இரு இருக்கும் அப்படின்னா, இது வரைக்கும் நம்மளை பல பேர் வந்து நான் விரும்பின மாதிரி இந்த வேலை கிடைச்சா, இந்த விஷயம் நடந்துச்சுன்னா, வீடு கட்டினா, கார் வாங்கினான்னு நிறைய விஷயத்த நம்ம கற்பனை பண்ணி வச்சுட்டு இருப்போம். இதெல்லாம் நடந்தால் நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். அப்படி நம்ம விரும்பின விஷயங்கள் நடந்து விட்டாலும் கூட நம்ம சந்தோஷமாக இருந்தோமான்னு கேட்டால் நிறைய பேர் இப்படி இருக்கிறது இல்லை. அதுவும் போக அந்த சந்தோஷம் நீடித்த நாட்கள் எத்தனைன்னு பார்த்தா ரொம்ப சொற்பமாக இருக்கும். நம்ம எப்போதுமே நம்மளோட வசதி வாய்ப்புகளில் பணம், செல்வம், செல்வாக்கு, காரு, வீடு இந்த மாதிரி வச்சிருக்கவங்கள பார்த்து மட்டும் ஏங்குறது இல்லை. நம்மளை விட ரொம்ப வசதியில் குறைந்த ஏழைகளாக இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளோட ஆரோக்கியமாக இருப்பாங்க, நம்மளை விட நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க. எப்படி உங்களால் அப்படி இருக்க முடியும்னு ஆசைப்படுவோம். அப்போ மனிதனோட மொத்த தேடுதல் என்ன? பணக்காரனை ஆசைப்பட்டாலும் சரி, ஏழைகளை பார்த்து ஏங்கினாலும் சரி, எல்லாத்தோட மூலமாக இருக்கக்கூடிய விஷயங்களை விட சந்தோஷமாக இருக்கிறது. சந்தோஷமாக இருக்கிறதுங்கிறது ஒரு கலை, அதை முயன்று கற்றுக்கணும். மற்றபடிக்கு நம்ம விரும்புகிற விஷயம் நடந்தாலும் நம்மளை பல பேர் சோகமாக இருக்கிறோம், விரும்பின மாதிரி விஷயங்கள் நடக்காமல் போனாலும் சோகமாகவே இருக்கிறோம். ஸோ எப்போதும் சந்தோஷமாக இருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கிளாஸில் வேற என்ன விஷயம் இருக்குது அப்படின்னா, நம்மளை வருத்தப்படுத்துறவங்க, துரோகம் பண்ணவங்க, ஏமாற்றிட்டு போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூட நமக்கு கொடுத்த கஷ்டத்தை பற்றி உணர்ந்து மன்னிப்பு கேட்கவோ திருந்தவோ இல்லாமல் இருப்பாங்க. வேலை வேலைக்கு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு சந்தோஷமாக தான் வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் நமக்கு அவங்க பண்ண தப்புக்கு தண்டனையாக நமக்கு நாமளே அந்த வேண்டாத விஷயங்களை பற்றி நினச்சிக்கிட்டு உடம்பையும் மனசையும் வருத்திக்கிட்டு நமக்கு நம்மளே பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருப்போம். இது ஒரு தேவையற்ற வேலை வேலை. ஆனால் நம்ம என்ன நினைப்போம், நானும் இந்த மாதிரி விஷயத்தை நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இதை பற்றிலாம் நான் பேசிகிட்டே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனாலும் என்னை மீறி அது வருதுன்னு சும்மா சொல்லிட்டு இருப்போம். இந்த மாதிரி தேவையற்ற எமோஷனல் மேட்டர்ஸ் வந்து எப்படி லாக்லேருந்து விடுபட்டு வெளியே வரலாங்கிறத பற்றி பேசலாம். அது மட்டும் இல்லாமல் நடுநாளே ஆறாத காயங்கள், அவமானங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து மனோ ரீதியாக எப்படி மீண்டு வரலாம். செய்து முடிப்பதற்கு வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்த ஆயுளை விட அப்பா அம்மா காலத்தில் ஆயுள் குறைஞ்சி போச்சு. அப்பா அம்மா காலத்தில் இருந்த ஆயுசை விட நம்ம காலத்துல இருந்து ஆயுசு காலங்கள் குறையும். அப்போ நம்ம செய்து முடிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது நல்லா வாழ்கிறதுக்கு. ஸோ அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்லி போய் சொல்லிட்டு தேவையற்ற விஷயங்களை பற்றி நினைக்கிறதும் பேசுறதுமா இருக்கும். ஸோ இதுலேருந்து விடுபட்டுட்டாலே போதும், அந்த சக்தியை வச்சுட்டு செய்ய வேண்டிய பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்கலாம். அப்புறமா எப்போதுமே சந்தோஷமாக இருக்கிறதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது, அதை எப்படி கடைபிடிக்கணும். அதுக்கப்புறம் உடம்பை மனசை தெம்ப வச்சுக்க என்ன பண்ணணும். வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகாமல் அது எங்கேயோ தேங்கி நிற்கிற மாதிரி இருக்குது. எனக்கு ஏதாவது புதுசாக கற்றுக்கணும், புதுசாக பண்ணணும், அடுத்த லெவலுக்கு லைஃப்பில் முன்னேறி போகணும். ஆனால் அதுக்கு ஏதோ ஒரு தடை இருக்குது, அல்லது எப்படி அந்த விஷயத்தை அதுக்கான விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலங்கிறவங்களுக்கு அந்த விஷயத்தை பற்றி இந்த கிளாஸில் பேசுவேன். சிம்பிளாக சொல்லப்போனால் துக்கம் எப்போதும் இருக்கும், மகிழ்ச்சி எப்பயாச்சும் இருக்கும். இதுக்கு ஆப்போசிட்டாக எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையும் உடம்புலையும் மனசுலையும் எப்போதும் தெம்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்றதுக்கான சாவிகள் இந்த கிளாஸில் இருக்கும். முற்றிலும் இலவச வகுப்பு தான். விருப்பம் உள்ளவர்கள் முன்பதிவு செய்யுங்க, வகுப்பில் கலந்து கொண்டு பலன் பெறுங்கள். மற்ற நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் நேரில் பேசலாம். நன்றி, வணக்கம்.